ஸ்ரீ மகாபாரதம் இருநூற்று பதினோராவது அத்தியாயம், வைவாகிக பருவம் தொடர்ச்சி. உலகம் என்ன சொல்லுமோ, மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிறதா உலகத்துல எல்லாருக்கும் பிரச்சனை. நம்ம மனசாட்சி என்ன சொல்லுது, நாம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு ரெண்டாம் பட்சமா போயிருது. உலகம் என்ன வேணாலும் சொல்லும். அப்பாவும் பிள்ளையும் கைய ஓட்டிக்கிட்டு சந்தைக்கு போனா கையில சும்மா தானே போகுது, மேல ஏறி போகலாமேன்னு சொல்லுவோம். அப்பா ஏறி போனா சின்ன பிள்ளைய நடத்தி கூட்டிட்டு போறான் படுபாவி அப்படின்னு சொல்லுவோம். மகனை ஏத்தி கூட்டிட்டு போனா வயசான கிழவனை நடக்க விட்டு இளம் பிராயத்துல கழுத மேல போறான் அப்படின்னு சொல்லுவோம். சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து போலான்னு நினைச்சா ஐயோ அப்பாவி கழுதையை இப்படி கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லுவோம். உலகம் என்ன வேணாலும் சொல்லுவோம். உலகத்துல எல்லாருக்கும் உலகம் என்ன சொல்லுமோங்கிறதான் ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயம். துருபத மகாராஜாவுக்கும் தன்னுடைய மகள் ஐந்து பேரை திருமணம் பண்ணுனா ஊர்வலத்துல என்ன பேரு பேச்சு வருமோ அப்படிங்கிற பயம் இருந்திருக்கலாம். அதனால அவரு தர்மபுத்திரர், குந்தி, சகோதரர்கள் எல்லாரும் இந்த தடவை கூட கலந்து ஆலோசிச்சுக்கிட்டு முடிவை நாளைக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கும் போது வியாசர் அங்க பிரத்யட்சப்படுறார். இதுல இருந்து நம்ம பார்க்கணும். ஒரு பலருக்கு மனைவியாரில் உங்களுக்குள்ள ஆட்சேபத்தை சொல்கிறது துருபதன் முதலியோர்களை வியாசர் கேட்கையில் அவரவர் தம் தம் அபிப்பிராயத்தை சொன்னதும் வியாசர் திரௌபதி ஐவருக்கு பத்தினியாவது தர்மம் என்று சொன்னதும். பிறகு அந்த பாண்டவர்கள் அனைவரும் மிகுந்த புகழ் பாஞ்சால தேசத்து அரசனும் மகாத்மாவான கிருஷ்ண துவைப்பாயனரை சென்று அழைத்து அவருக்கு வந்தனம் செய்தனர். சிறந்த மனமுள்ள அந்த வியாசர் அந்த பூஜையை பெற்றுக்கொண்டு குஷல பிரஷ்னம் செய்து பிறகு பரிசுத்தமான பொன்னாசனத்தை உட்கார்ந்தனர். அந்த புருஷ சிரேஷ்டர்கள் அனைவரும் அளவற்ற மகிமை பொருந்திய கிருஷ்ண துவைப்பாயனரால் அனுமதி கொடுக்க பெற்று விலையுயர்ந்த ஆசனங்களில் இருந்தனர். நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிறோம், பெரியவங்க கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் உட்காரணும் அப்படின்னு.
ராஜரே, பிறகு சில நேரம் பொறுத்து துருபதன் திரௌபதிக்காக அந்த மகாத்மாவினிடம் இன்னும் சொல்லி, ஒருத்தி அநேகர்களுக்கு எவ்வாறு பாரியையாகலாம், தர்மம் எவ்வாறு பரிசுத்தமாயிருக்கும், பகவானாகிய நீங்கள் இவற்றையெல்லாம் உள்ளது உள்ளபடி எனக்கு சொல்ல கடவீர்கள் என்று கேட்டான். வியாசர் லோகத்திற்கும் வேதத்திற்கும் விரோதமானதும் நிச்சயம் பெறாததுமான இந்த தர்மத்தின் விஷயத்தில் யார் யாருக்கு என்னென்ன அபிப்பிராயமோ அவற்றையெல்லாம் ஆகவேதம் கேட்க விரும்புகிறேன் என்றார். இது பெரிய கெட்டிக்காரத்தனம் தான். நீங்க எல்லாம் யார் யார் என்ன நினைக்கிறீங்களோ அதை முதல்ல சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் பதில் சொல்றேன் அப்படின்ட்டார். மட்டுமல்ல, உலக வழக்குக்கு விரோதம், வேதத்திற்கு விரோதம் அப்படின்னு போற போக்குல ஒரு அடி அடிச்சிட்டார். துருபதன், இது உலகத்திற்கும் வேதத்திற்கும் விரோதமானதினால் இது அதர்மம் என்பது என் கருத்து. பிராமணோத்தமரே, ஒருத்தி அநேகர்களுக்கு பத்னியாவது இல்லையே. இந்த நிலை முன்னோர்களான மகாத்மாக்களாலும் அனுஷ்டிக்கப்படவில்லையே. தெரிந்தவர்கள் அதர்மத்தை எவ்வகையிலும் செய்யத்தகாது. ஆதலால் இந்த விவாக காரியத்தை பற்றிய நிச்சயத்தை நான் செய்யவில்லை. இந்த ஆச்சாரம் எந்த காலத்திலும் சந்தேக சந்தேகிக்கப்பட்டதாகவே எனக்கு தோன்றுகிறது என்று சொன்னார். உலக நடைமுறைக்கு விரோதம், வேதத்துக்கு விரோதம்னா உலக நடைமுறைக்கு விரோதம், வேதத்துக்கு விரோதம், அவ்வளவுதான். அதனால அது அதர்மம் அப்படிங்கிறது சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறது மாதிரி, தியரி சொல்றது மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி திருஷ்ட துருபத மகாராஜா ஒரு தியரி சொல்றார். தவளைக்கு நாலு காலையும் வெட்டுனா காது கேட்காது அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்ற மாதிரி, லோக வழக்கம் இல்ல, வேதத்திலே கேள்விப்படல, அதனால இது அதர்மம் அப்படின்னு அதிவியாப்தி பண்றார். அடுத்தது அண்ணன் சகோதரன் துருவராஜன் பிள்ளை பேச தொடங்குறார். திருஷ்டத்யும்னன் பிராமண தபோதனரே, பிரம்மஜானியே, நன்னடையில் இருக்கின்ற ஜேஷ்ட சகோதரன் இளையவன் பாரியையிடம் எவ்வாறு சேரலாம்? தர்மம் நுட்பமானதால் அதன் முடிவை நாங்கள் எவ்வகையிலும் அறிய மாட்டோம். பிராமணரே, அதர்மம் என்றாவது தர்மம் என்றாவது தீர்மானம் செய்வதற்கு எங்களை போன்றவர்களால் முடியாது. அதனால் கிருஷ்ணை ஐவருக்கும் பாரியை ஆகலாம் என்பதை நாங்கள் எவ்வகையிலும் ஒப்பவில்லை. யுதிஷ்டிரர், என் வாக்கு பொய் சொல்வதில்லை, என் புத்தி அதர்மத்தில் செல்லாது, என் மனம் இந்த விஷயத்தில் பிரவர்த்திக்கிறது, ஆதலால் இது எவ்வகையிலும் அதர்மம் ஆகாது. தர்மிஷ்டர்களில் சிறந்தவளும் கௌதம கோத்திரத்து உதித்தவளுமான கோத்திரத்தவளுமான ஜட்டிலை என்பவள் சப்த ரிஷிகளிடம் இருந்தாள் என்று புராணத்திலும் கேள்விப்படுகிறோம் அல்லவா? கிருஷ்ணதிண்ணன் அவருடைய கருத்தை சொன்னோன்னா யுதிஷ்டிரர் அவருடைய கருத்தை சொல்றார். அதுக்கு அவரு பூர்வ உதாரணங்கள் முன்னுதாரணங்கள் சொல்றார். ஜட்டிலை அப்படிங்கிற பெண் ஏழு சப்த ரிஷிகளை கல்யாணம் பண்ணியிருந்தான்னு கேள்விப்படுறோம். அவரே ரிஷிபுத்திரியான வாக்ஷி என்பவள் தவங்களினால் மன தூய்மையை அடைந்த பிரச்சேதஸ்கள் என்ற என்று ஒரே பெயர் உள்ள பத்து சகோதரர்களிடம் சேர்ந்திருந்தாள். தர்மம் தெரிந்தவர்களெல்லாம் உத்தமரே, பெரியவருடைய சொல் தர்மத்துக்கு விலக்காய் இராது என்று சொல்லுகின்றனர். பெரியோர் எல்லாரிலும் மாதா முதன்மையான பெரியவள், அவள் பிக்ஷையைப் போல புஜிங்கள் என்று சொல்லி உரைத்தாள். பிராமணோத்தமரே, அதனால் இதனை சிறந்த தர்மம் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னார். இரண்டாவது ஒரு உதாரணம் சொல்றார். ரிஷி புத்திரியாகிய வாக்ஷி பிரசேதஸ்கள் அப்படின்னு பேருள்ள பத்து சகோதரர்களை வாழ்ந்ததுன்னு சொல்றார். அப்போ ஏழு பேரோட வாழ்ந்த பெண் இருக்கு, பத்து பேரோட வாழ்ந்த பெண்ணெல்லாம் இருக்கு, அஞ்சு எம்மாத்திரம். நான் எப்பவுமே சொல்லுவேன், தர்மபுத்திரர் ரொம்ப புத்திசாலி, தர்மம் நல்லா தெரிஞ்சவர். அவர் சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கும். அதனால அவரு நியாயம், அவருடைய பேருக்கு ஏற்றது மாதிரி நியாயமா பேசினார். மட்டும் இல்ல, இன்னொரு வாதத்தையும் வைக்கிறார். முன்னுதாரணம் இருக்குங்கிற ஒரு வாதம், ஆப்த வாக்கியம், பெரியவர்கள் வாக்கியம் தான் கடைபிடிக்க வேண்டியது. வேதத்துல இல்ல, புராணத்துல இல்ல, உலகத்துல இல்லைங்கிறதெல்லாம் ரெண்டாவது. ஸ்ரீராமர் கூட தாடகையை கொல்லும் போது இதே மாதிரி வாதம் சொல்றார், பெண்ணை கொல்லக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லுது அப்படின்னு. விஸ்வாமித்திரர் சொல்றாரு, இவ அரக்கி கொல்லு அப்படின்னு. அப்ப ராமர் சொல்றாரு, நீங்க பெரியவங்க, ரிஷிகள் சொன்னா அது வேத வாக்குக்கு சமானம், அதனால போட்டு தள்ளிடுறேன் அப்படின்ட்டு தாடகையை போட்டு தள்ளிட்டார். அப்ப வேதத்தை சொல்லல அப்படிங்கிறது ஒரு வலுமான வாதம் ஆகாது. அதனால இங்க தர்மபுத்திரர் சொல்றாரு, பெரியவங்க எல்லாம் ரொம்ப பெரியவங்க அம்மா, அம்மா சொல்லிட்டார், அம்மா சொன்ன சொல் தர்மம், அது கடைபிடிக்கப்பட வேண்டியதுதான் அப்படின்ட்டார். தர்மர் சொன்ன முன்னுதாரணம் சொல்லிட்டார், பெரியவர்கள் வாக்கு வேத வாக்கு, அதனால வேதத்துல இதுவரைக்கும் சொல்லலைன்னா கூட சொன்னதுக்கு சமானமாகுது அப்படிங்கிறது சொல்றார். இதுல ஒரு குறிப்பு சொல்றாங்க, ரிஷிபுத்திரி வார்ஷி அவளுக்கு மாரிஷா அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அடுத்தது குந்தி தன்னுடைய கருத்தை சொல்றார். தாய் ஏன்னா அப்படிங்கிற வாதத்தை யுதிஷ்டிரர் சொல்றாரு. தொடர்ந்து அம்மாவே பேசுறாங்க. அதன் மேல் குந்தி தர்மானுஷ்டானம் தவறாத யுதிஷ்டிரன் சொல்கிறபடிதான் இது நடந்தது. பிராத்தாக்களுடன் சேர்ந்து புஜிக்க கடவாய் என்று அர்ஜுனனுக்கு கட்டளையிட்டேன். எனக்கு பொய்யில் மிகுந்த பயம், நான் எவ்வாறு பொய்யில் இருந்து விடுபடுவேன் என்று சொன்னார். தெரிஞ்சோ தெரியாத நான் என் வாயிலிருந்து வந்தாச்சு, அது பொய்யாக கூடாது, என் வார்த்தை பொய்யாக கூடாது, என் வார்த்தை பொய்யாகிறத பத்தி எனக்கு பயம் இருக்கு அப்படின்னா. வியாசர், சிறந்தவளே, நீ பொய்யில் இருந்து விடுபடுவாய். உடனே வியாசர் அவளை கேட்கிறாரு, நீ சொன்னது பொய்யாகாது, கவலைப்படாத மகளே அப்படின்னு சொல்றாரு. பாஞ்சால ராஜனே, இது எல்லோருக்கும் எக்காலத்தும் உள்ள தர்மம்தான் என்பதை பற்றி சொல்ல போகிறேன்.
நீங்க உங்க உங்க அவளால தெரிஞ்சதை பத்தி சொன்னீங்க, ஆனா தர்மம் அதை விட பெருசு. இது எல்லோருக்கும் எல்லா காலத்தும் இது தர்மம் தான் அப்படிங்கிறத பத்தி சொல்றேன் அப்படின்னு தொடங்குறார். எப்படி சாஸ்திர விகிதமான தர்மம் என்பதையும் எவ்வாறு இது எக்காலத்திலும் உள்ளது என்பதையும் பற்றி நான் சொல்வதை கேள். நான் இப்ப சொல்ல போற விஷயம் சாஸ்திரத்துக்கும் உகந்ததுதான், எக்காலத்திலும் இருந்ததும் தான் அப்படிங்கிற விவரத்தை சொல்றேன். யுதிஷ்டிரன் சொல்கிறபடியே இது தர்மம் என்பதில் சந்தேகம் இல்லை என்றார். யுதிஷ்டிரன் என்ன சொன்னானோ அதுதான் சரி அப்படின்றார். சமர்த்தரான துவைபாயனர் என்று சொல்லப்பட்ட வியாச பகவான் உடனே எழுந்து துருபதராஜனை கையில் பிடித்து அழைத்துக் கொண்டு ராஜகிரகத்துள் கிரகத்துக்குள் பிரவேசித்தார். துருபதராஜாவை கண்டுபிடிச்சு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனார். பாண்டவர் குந்தியும் துருபதபுத்திரனான திருஷ்டத்யும்னனும் அங்கேயே பிரவேசித்தனர். அவர்கள் அந்த துருபதன் வியாசர் இருவரும் காத்திருந்தனர். அப்போது துவைபாயனர் அந்த மகாத்மாவான அரசருக்கு அநேகருக்கு ஒரு மனைவி இருப்பது எவ்வாறு தர்மமாகும் என்பதையும், முன்னர் அந்த ராஜபுத்திரியின் புறத்தினால் சந்தோஷமடைந்த தர்மம் முதலிய தேவர்கள் ஐவருக்கு பத்தினியாய் இருப்பதை அவளுக்கு வரமாக கொடுத்ததையும் சொல்ல தொடங்கினார். இதுல துருபத ராஜாவை தான் கன்வின்ஸ் பண்ணணும். மீதி யாரும் பிரச்சனை இல்லை, குந்தி பிரச்சனை இல்லை, யுதிஷ்டர் பிரச்சனை இல்லை, அம்மாவும் அண்ணனும் தான் தம்பிகள் கேட்க போறாங்க. துருபத ராஜாவுக்கு தான் அநியாய சந்தேகம். அதனால அவரை கூட்டிட்டு போய் ஸ்பெஷல் கவுன்சிலிங் கொடுக்கிறார் வியாசர். அதை பத்தின விவரம் சொல்றார். அடுத்த அத்தியாயத்துல தர்மன் முதலிய தேவர்கள் ஐவருக்கும் பத்தினியாய் இருக்கும்படி வரம் கொடுத்த விவரத்தை பார்ப்போம்.